நிச்சயமாக உங்களுக்கு ரிஷபராசி ரிஷப லக்னக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் மிக அதிகமான ஒரு தன லாபத்தை, பண லாபத்தை, ஒரு செல்வ வளத்தை நீங்கள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் உண்டு. ஒரு வருட காலம் வந்து நல்ல ஒரு பொருள் ஈட்ட வாய்ப்புகள் அமையக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டம். இது வரைக்கும் நீங்கள் குழந்தைகளை கவனிக்காமல் இருந்தீங்கன்னா கூட இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் குழந்தைகள் மீது ஒரு தனி அன்பும் தனி பிரியம் தனி கவனம் ஏற்படும். பெயர்ச்சியாவதற்கு முன்பாக அதோடைய தாக்கத்தை அதுக்கு ஒரு மாதம் முன்பாகவே நமக்கு காட்டத் தொடங்கும். புதிய தொழில் வாய்ப்புகள் கண்டிப்பாக ரிஷப ராசி ரிஷப லக்னத்தாருக்கு இந்த குரு பெயர்ச்சி வாரி வழங்க காத்திருக்கிறது. வணக்கம். இன்றைய நாள் நாம ரிஷப ராசிக்குரிய குரு பெயர்ச்சியை பார்க்க போறோம். ரிஷப ராசிக்கு அப்படிங்கிறப்ப குரு வந்து ரிஷபத்துடைய இரண்டாம் இடமான மிதுனத்துக்கு வருகிறார். அங்கிருந்து ஆறு எட்டு பத்தாம் இடங்களை பார்வையிடுகிறார். நான் முன்பே கூறியபடி குருவுக்கு ஸ்தான பலத்தை விட பார்வை பலம் ரொம்ப அதிகமானது. அப்ப ரெண்டாம் இடம் அப்படிங்கிறப்போ தனம், குடும்பம், வாக்கு இந்த ஸ்தானத்துக்கு வருகிறார். நிச்சயமா உங்களுக்கு ரிஷபராசி ரிஷப லக்னக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் மிக அதிகமான ஒரு தன லாபத்தை, பண லாபத்தை, ஒரு செல்வ வளத்தை நீங்கள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் உண்டு. அந்த பொருளாதார ஸ்தானத்துக்கு வரும்போது நீங்கள் பெருத்த லாபத்தை, இதுவரை இல்லாத அளவுக்கான ஒரு பெரிய லாபத்தை நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் சூழல்களும் அதற்குரிய மனிதர்களும் அதற்குரிய ஒரு சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு தேடி வரும். அப்போ இந்த குரு பெயர்ச்சிங்கிறது உங்களுக்கு அப்படியே பணத்தை அள்ளி எடுத்து கையில கொடுத்துறாது. நான் கடந்து வந்த ஒரு கசப்பான விஷயங்களை உங்களுக்கு சொல்றேன். நாம ஒரு பரிகாரம் சொல்றோம் அப்படின்னு உடனே பணத்தை வந்து அப்படியே கூரையை வந்து கொட்டிக்கிட்டு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களான்னு எனக்கு தெரியல. ஒரு பரிகாரமோ ஒரு வழிபாடோ ஒரு கோயிலோ வந்து நம்ம ஒரு ஜோதிடராக வந்து நம்ம வழிகாட்டுறோம் அப்படின்னா அவர்கள் உழைப்பதற்கான ஒரு சூழலை வந்து அந்த வழிபாட்டு முறைகளோ அந்த பரிகாரங்களோ ஏற்படுத்தி கொடுக்கும். அதை வந்து ஒரு ஒரு துடுப்பு போல பிடிச்சுக்கணும். நம்ம கரை சேர்வதற்கு ஒரு துடுப்பு கிடைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி அதை பிடிச்சி கரை சேரணும். நீங்க சொன்னீங்க பணம் வரல அப்படின்னா என்ன சொன்னீங்கன்னு கேட்டா அந்த கோயிலுக்கு போனேன், அப்புறம் அப்புறம் வேலைக்கு அப்ளிகேஷன் போட்டிங்களா, அது எதுக்கு போட போடணுமா, நீங்கள் சொல்லவே இல்லைன்னு கேட்குறாங்க. எனக்கு புரியல. வேலைக்கு அப்ளிகேஷன் போடணுமான்னு கேட்டால் அப்போ வேலைக்கான வாய்ப்பு வந்துச்சா? வந்துச்சு சார், நிறைய வந்துச்சு. நீங்கள் கோயிலுக்கு போக சொன்னீங்க, நமக்கு பணம் வந்துடும் காத்திருந்தேன். எந்த அளவுக்கு இதை யோசிச்சு அவங்க பேசுகிறாங்கன்னு எனக்கு தெரியல. இப்போ நான் மறுபடியும் அதான் சொல்கிறேன், இந்த குரு பெயர்ச்சி அதுக்கான வழிபாட்டு முறைகள் அதெல்லாமே வந்து என்னென்னா இப்படி ஒரு விஷயம் இருக்குது, வரக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்துங்க. இந்த ஒரு வருஷ காலத்தில் உங்களுக்கு உழைப்பதற்கான உங்கள் உழைப்பை கொட்டி கொடுத்து நீங்கள் செல்வத்தை எடுத்துக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்குன்றது தான் ஒரு வழிகாட்டுதல் தான் இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் எல்லாமே. அப்போ ரிஷபராசி ரிஷப லக்னத்தாருக்கு இந்த ஒரு வருட காலம் வந்து நல்ல ஒரு பொருள் ஈட்ட வாய்ப்புகள் அமையக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டம். அப்போ வரக்கூடிய ஒவ்வொரு வாய்ப்பையுமே நீங்கள் கிடைக்கிறக்கிற பொக்கிஷமாக நினச்சி அந்த வாய்ப்புகளை பணமாக மாற்றணும், உழைப்பை கொடுத்து அதில் பணம் சம்பாதிக்கணும். அப்போ முந்தின குரு பெயர்ச்சியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜென்ம குருவாக இருந்தார். இப்போ உங்களுடைய குடும்பஸ்தானத்துக்கும் உங்களுடைய தனஸ்தானத்துக்கும் வருகிறாருங்கிறப்போ இன்னும் இரட்டிப்பு மகிழ்ச்சி தான். குடும்பஸ்தானத்துக்கு குரு வரும்போது என்ன ஆகும்னா, குழந்தைகள் மீது ஒரு பெரிய ஒரு கவனமும் ஒரு ஈர்ப்பும் உங்களுக்கு வரும். இது வரைக்கும் நீங்கள் குழந்தைகளை கவனிக்காமல் இருந்தீங்கன்னா கூட இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் குழந்தைகள் மீது ஒரு தனி அன்பும் தனி பிரியம் தனி கவனமும் ஏற்படும். அதே போல் குடும்பத்துக்குள்ள ஒரு சந்தோஷமான சுப நிகழ்ச்சிகள் ஏற்படும். பிணக்குகள் அகன்று ஒரு சந்தோஷமான சூழல் ஏற்படும். அதே போல் ஆறு எட்டு பத்தாம் இடங்களை பார்க்கும்போது இந்த ஆறாம் இடத்தை குரு பார்க்கும்போது அந்த ஆறாம் இடம்ங்கிறது கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு அப்படிங்கிற பட்சத்தில் இதுவரை உங்களோட பிணக்கு ஒரு ஒரு எதிரியாக இருந்த எதிரியோ வம்பு வழக்குகள் இதெல்லாமே சால்வ் ஆகக்கூடிய ஒரு சூழல் தான். ஏன்னா குரு பார்க்க என்ன ஆகும்னா அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அகலும். இது வரைக்கும் இழுத்துக்க பறிச்சுக்கிட்டு இருந்தக்கூடிய அந்த வம்பு வழக்குகள்லாம் உங்கள் பக்கத்தில் நியாயம் இருந்தும் அதில் வெற்றி பெறாமல் இருந்தீங்க. நீங்கள் வந்து என் பக்கம் நியாயம் இருக்குது சார், நான் தான் பாதிக்கப்பட்டவன், எனக்கு தான் தீர்ப்பு கிடைக்கணும், எனக்கு தான் ஒரு நல்ல தீர்ப்பு கிடைக்கணும், இதுக்காக தான் நான் காத்துட்டு இருந்தேன் அப்படின்னா இந்த குரு பயிற்சி காலத்தில் ரிஷப லக்னத்தார் ரிஷப ராசினருக்கு வந்து நிச்சயமான அந்த வழக்குல வந்து வெற்றி கிடைக்கும். வீண் வம்புகளில் சிக்கி நீங்கள் வந்து ஒரு தண்டனை அனுபவிச்சுட்டு இருந்தீங்கன்னா அதுலேருந்து வெற்றி கிடைக்கும் உங்களுக்கு. அதே போல் இது வரைக்கும் ஒரு மருத்துவ செலவுகள் அதிகமாக இருந்துச்சுன்னா அது கண்டிப்பாக குறையும். ஏன்னா நோய் வந்து அது குணமாகக்கூடிய காலகட்டம் இந்த குரு பெயர்ச்சியில் ரிஷபத்துக்கு கண்டிப்பாக உண்டு. இது வரைக்கும் உங்களுக்கு எதிர்காலத்தை பற்றின ஒரு பயமோ, ஒரு ஆயுள் பயம், மரணிப்போமோ, விட்டுட்டு போயிடுவோமோ, நமக்கு ஏதாவது உடம்புக்கு ஏதாவது முடியாமல் வந்துருமோ, குடும்பத்தை பாதியில் விட்டுட்டு நம்ம இறந்து போயிடுவோமோ அப்படின்ற வாழ்க்கையை பற்றின ஒரு பயம் வந்து பலருக்கும் இருந்திருக்கும் ரிஷபத்துக்கு. அதெல்லாமே அகன்று ஒரு புது நம்பிக்கை பிறக்கும். வாழ்ந்துடலாம், நம்ம நமக்கு கண்டிப்பாக வந்து நல்ல எதிர்காலம் இருக்குது, நம்மளா போய் இப்படிலாம் யோசித்தோம் அப்படின்னு. நேற்று கூட என்னுடைய ஓட்டுநரோட நான் பயணிச்சுட்டு இருக்கும்போது அவருடைய குரு பயிற்சி காலத்தில் அவர் ரிஷபம், அப்போது அவர்கிட்ட கேட்டேன், இதுக்கு முந்தின குரு பயிற்சியில் உங்களுக்கு மனசில் வந்து ஒரு இனம் புரியாத பயம் ஏற்பட்டுச்சா அப்படின்னு கேட்டால், ஆமாம் ரொம்ப பயந்தேன், இப்போ நினச்சா எனக்கு சிரிப்பாக இருக்குது, இப்போ டக்குன்னு எனக்கு லைஃப் வந்து ஒரு புது ஆப்பர்ச்சுனிட்டிஸை கொடுக்குது அப்படின்னு. அப்போது நம்ம ஒரு விஷயத்தை நம்ம ஆராய்ஞ்சு ஒரு விஷயத்தை நம்ம ரிஷபத்துக்கு இப்படி தான் குரு பயிற்சி இருக்க போது நம்ம எடுத்தோம்னா, நாம யாராவது ஒரு ரிஷப ராசியை போய் இல்லை எந்த ராசினர் பார்த்தாலும் அந்த குரு பயிற்சியை பற்றி அவங்க நம்ம கேட்கணும். அதுதான் இந்த ப்ரொஃபஷனுடைய ஒரு மேன்மைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து அதை அப்ளை பண்ணி பார்க்கணும். அவங்க லைஃப்பில் அது இருந்துச்சானா ஆமாம் இருந்துச்சுன்னு சொல்லும்போது நம்ம இன்னும் ஸ்ட்ராங்காக இந்த விஷயத்தை மக்கள்கிட்ட எடுத்து போகலாம். அப்போ நான் வந்து குரு பயிற்சி பற்றி பேச போகிறேங்கிறப்ப அன்றைய தேதியில் நான் கடந்து வரக்கூடிய எல்லா மனிதர்கள்ட்டையும் அவங்களுடைய முந்தின குரு பயிற்சி ஏற்பட்டிருந்தது, அதுக்கப்புறம் இப்போ இந்த குரு பயிற்சி ஆனதுக்கு அப்புறமா இந்த மே மாதத்தில் இப்போ ஒரு ஒரு வாரம் தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்ன மாதிரி மனநிலை மாற்றம் இருக்குன்றப்போ அவர் தான் சொன்னார். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு குரு பயிற்சியை வந்து அதோடைய ட்ரெய்லரை வந்து கொஞ்சம் ஒரு மாதத்துக்கு முன்னாடி காட்ட ஆரம்பிச்சிடும். குரு பயிற்சியோ சனி பயிற்சியோ ராகுகேது பயிற்சியோ பயிற்சியாவதற்கு முன்பாக அதோடைய தாக்கத்தை அதுக்கு ஒரு ஒரு மாதம் முன்பாகவே நமக்கு காட்ட தொடங்கும். ஜோதிடத்தை ஜாதகத்தை ரொம்ப நுணுக்கமாக கவனிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த விஷயம் வந்து புலப்படும். ஒரு பயிற்சிக்கு முன்னாடி ஒரு மாதம் முன்னாடி அதோட பலன்கள் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி எப்படி ட்ரெய்லர் டீசர்லாம் வருதோ அது போல் அந்த பயிற்சிகள் வந்து தன்னுடைய வீரியத்தை காட்ட தொடங்கியிருக்கும். அப்போ அவர் சொல்லியிருந்தார், இந்த ஜனவரி மாதம் பிப்ரவரி மாதத்துலேருந்தே எனக்கு வந்து ஒரு இந்த எதிர்காலத்தை பற்றின பயமோ ஒரு பதற்றமோ ஒரு பரிதவிப்போ இருந்தது, அது மொத்தமாக அகன்று இப்போ கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கேன் அப்படின்றப்போ அந்த ரிஷப ராசிக்கு அந்த மனோபயத்தை, அந்த ஆயுள் பயத்தை நீக்குகிறது. அதே போல் வம்பு வழக்குகள் விபத்துகள்லேருந்து நீங்கள் ரொம்ப அதிகமாக பாதிக்கப்பட்டிருப்பீங்க இந்த போன வருடங்களில். அது எல்லாமே குறைந்து நீங்கள் ஒரு சிறப்பான ஒரு ஒரு வாழ்க்கை முறையை இந்த ஒரு வருட காலத்துக்கு நீங்கள் வந்து ஒரு மேற்கொள்ளக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. இருந்தாலும் முன்பை விட இன்னும் ஜாக்கிரதையாக அந்த traffic rules and regulations, legal formalities இது எல்லாத்துலேயும் ரொம்ப கவனமாக செயல்படுங்க. ஏன்னா இது வரைக்கும் நீங்கள் அந்த மாதிரி சிக்கல்களில் வந்து உழண்டு ரொம்ப சிரமப்பட்டு வந்திருக்கிறீங்க. இப்போ ஒரு ஒரு மனிதன் ஒரு தடவை தவறு பண்ணலாம், ஒரு தடவை கவனக்குறைவாக இருக்கலாம், ஒரு தடவை அந்த விஷயங்களில் வந்து கவனச்சிதறலோட நம்ம வந்து தண்டனை அனுபவிச்சிருக்கலாம். மீண்டும் மீண்டும் ஒரு தவறை செய்யும் போது தான் அது குற்றமாகுது. டாக்குமெண்ட் இஷ்யூஸ், பத்திரப்பதிவு, சொத்து வாங்குறீங்க, இது எல்லாத்துலேயுமே அந்த ஒரு டீலிங்ஸை ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு ஏதுவான காலகட்டமாக இருந்தாலும் அதில் நாம் ரொம்ப கவனமாக இருக்கும்போது அதோடைய பலன்கள் இன்னும் சிறப்பாக இருக்கும். ஸோ ரொம்ப கேர்லெஸ்ஸாகவோ ரொம்ப வந்து லெத்தார்ஜிக்காகவோ எந்த ஒரு சின்ன விஷயத்தையும் பண்ணிடுறாங்க. அதாவது லிட்டில் திங்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களையும் நம்ம எவ்வளோ நுணுக்கமாகவும் கவனமாகவும் ஃபுல் ஃபோக்கஸ்டாகவும் பண்ணுறோமோ அதுதான் நாளைக்கு ஒரு பெரிய விஷயங்கள் நம்ம செய்யும் போது அந்த கவனம் அப்படியே நமக்கு வரும். திடீர்னு ஓவர் நைட்டில் நீங்கள் வந்து ஒரு கான்சன்ட்ரேஷனையும் ஃபோக்கஸையும் கொண்டு வர முடியாது. அன்றாட வாழ்க்கையில் நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு சின்ன சின்ன அந்த தினசரி வேலைகள்லையுமே முழு மனதோடையும் முழு அர்ப்பணிப்போடையும் நீங்கள் பண்ணும்போது தான் அந்த பழக்கம் அப்படியே பெரிய முக்கியமான முடிவுகள் நீங்கள் எடுக்கும் போதும் அந்த ஃபோக்கஸும் கான்சன்ட்ரேஷனும் வரும். இந்த விஷயத்தை உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு நீங்கள் ஆரம்பத்திலே சொல்லி தரும்போது அவர்கள் வளர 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 அந்த ஒவ்வொரு விஷயத்தையும் முழு அர்ப்பணிப்போடு செய்யக்கூடிய அந்த பழக்கத்துக்கு அவங்க வந்து உள்ளடங்கி வருவாங்க. அதே போல் ரிஷபராசிக்கு பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். பத்துங்கிறது தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம். அப்போ உங்கள் தொழில்களுக்கு கண்டிப்பாக ஒரு புது புத்துணர்ச்சி கிடைக்கும். புதிய தொழில் வாய்ப்புகள் கண்டிப்பாக ரிஷப ராசி ரிஷப லக்னத்தாருக்கு இந்த குரு பெயர்ச்சி வாரி வழங்க காத்திருக்கிறது. மீண்டும் சொல்கிறேன், தொழில் வாய்ப்புகள் நீங்கள் சும்மா இருக்கும்போது அப்படியே தொழில் இருந்து அப்படியே ரெட்டிப்பு லாபத்தை உங்களுக்கு கொடுத்துறாது. இப்போ இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் நமக்கு புது தொழில் ஆரம்பிக்கலாம். இரு இருக்கிற தொழிலை இன்னும் கொஞ்சம் மேம்படுத்தி அதில் ரெண்டு மூணு பிரான்ச் உருவாக்குறது, இல்லை இந்த ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறீங்க, ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதில் உங்களுக்கு ப்ரொமோஷன்ஸு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே வாய்ப்பு இருக்குது. அப்போ உங்களை நீங்கள் அதுக்கு தகுதிப்படுத்திக்கக்கூடிய காலகட்டம் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம். அதற்காக தகுதிப்படுத்திக்கிட்டிங்கன்னா, அந்த உழைப்புக்கிறதுக்கு நீங்கள் தயாராகிட்டீங்கன்னா உங்களுக்கு தொழில் பன்மடங்காக உங்களுக்கு திரும்ப அந்த செல்வத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டத்தை இந்த குரு பகவான் இந்த குரு பயிற்சியில் ரிஷப ராசி ரிஷப லக்ன நேயர்களுக்கு கொடுக்குறார். அதே போல் உங்களுக்கு இந்த குரு பயிற்சி காலத்தில் சென்னையில் திருவல்லீஸ்வரர் கோயில், பாடி சிவன் கோயில்னு சொல்லக்கூடிய, அதாவது பாடி சரவணா ஸ்டோர்ஸ்க்கு பேக் சைடில் அந்த பாடி சிவன் கோயில் இருக்குது. சென்னையில் இருக்கக்கூடிய கோயிலாக இருந்தாலுமே கூட பல்வேறு மாவட்டங்கள்லேருந்து, ஏன் பல்வேறு மாநிலங்கள்லேருந்து கூட அந்த கோயிலுக்கு வந்து குரு பகவானை வணங்கிட்டு போகிறாங்க. சென்னையில் பாடி, அம்பத்தூர் பக்கத்தில் பாடிங்கிற இடத்துல பாடி சிவன் கோயில் அப்படின்னு திருவலிதாயம் அப்படிங்கிற இடம் அது. அங்கே வந்து அந்த பாடி சிவன் கோயில் அது வந்து ஒரு குருஸ்தலம். அங்கே மெயின் டெய்ட்டி வந்து குரு தான். முக்கிய கடவுள், அங்கே இருக்கக்கூடிய முக்கிய கடவுள் சிவனுக்கு இணையாக குருவையும் வச்சிருக்கிறாங்க. ஒரு வியாழக்கிழமை அன்று ரிஷபராசி நேயர்கள் இந்த ஒரு வருட காலத்துக்குள்ளே ஒரு முறையாவது நீங்கள் எந்த ஊரை சார்ந்தவராக இருந்தாலும் மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு, சென்னைக்கு வந்து அந்த திருவலிதாயத்து கோயிலில் நீங்கள் வியாழக்கிழமை அன்று குருவை தரிசிச்சுட்டு போனீங்கன்னா நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். இதில் என்ன சுவாரஸ்யமான விஷயம்னா, நம்ம சென்னையில் ஒரு கோயில் சொல்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அதை கேட்டு அதை குறித்து வச்சு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே தங்களுடைய வேறு ஊரில் இருந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க வெவ்வேறு ஊர்கள்லேருந்து பயணப்பட்டு வந்து அந்த கோயிலில் போய் சாமி கும்பிட்டு பலனடைஞ்சு ஜெயிச்சிடுறாங்க. ஏன்னா எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க இல்லையா, சார் நீங்கள் சொன்னீங்கன்னு நான் ஈரோட்டிலேருந்து இந்த கோயிலுக்கு வந்தேன், தூத்துக்குடிலேருந்து இந்த கோயிலுக்கு வந்தேன்லாம் வருவாங்க. ஆனால் அந்த பாடி சிவன் கோயில் பக்கத்துல இருப்பாங்கல்ல, பக்கத்து தெருவில், அவங்க அந்த கோயிலுக்கு அடிக்கடி போகிறது கிடையாது, இல்லை போகிறதே இல்லை, இந்த இதாக இருக்குல்ல அப்படின்ட்டு. அது மாதிரி நிறைய உலக புகழ்பெற்ற ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில்களுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த கோயிலை வந்து மதிக்கிறதே கிடையாது, போகிறதே கிடையாது, வர்றதே கிடையாது. அது இந்த கோயிலுக்கும் விதிவிலக்கு இல்லை. அப்போ பயனடைஞ்சு வெற்றி பெறுபவர்கள் கண்டிப்பாக அதை பயன்படுத்தி ஜெயிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த வீடியோ பார்த்த பிறகும் போவோம் அப்படின்னு மனசில் வந்து ஒரு சீரியஸ்னஸ் இல்லாமல் இதை கேட்குறவங்க அது இறுதி வரைக்கும் எவ்வளோ பக்கத்தில் இந்த கோயில் இருந்தாலும் போகிறதில்ல. ஸோ உங்கள் காதுக்கு ஒரு விஷயம் வருது, உங்கள் பார்வைக்கு ஒரு விஷயம் வருதுனாலே இந்த பிரபஞ்சம், இந்த கடவுள் உங்களுக்கு அதை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறாருன்னு அர்த்தம். நானாக இருக்கட்டும் இல்லை யாராக இருக்கட்டும், உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறாங்கன்னா அவங்க எல்லாருமே கடவுளின் தூதர்கள் தானே தவிர அவர்களே கடவுள் இல்லை. ஆனால் இந்த கடவுள் தான் இதை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ உங்களுக்கு எதேர்ச்சியாக நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணும்போது ஒரு வீடியோ பார்க்குறீங்கனாலே அதுலேருந்து ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கானது இந்த கடவுள் வந்து கொடுக்குறாருன்னு அர்த்தம். அதை ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டு அதை செயல்படுத்தி பாருங்கள், அதுதான் வெற்றி. ஏன்னா கடவுள் ரூபத்தில் தான் வந்து வருமே தவிர கடவுளே இறங்கி வந்து ஒன்றை உங்களுக்கு செஞ்சு உங்களோட லைஃப்பை மாற்ற மாட்டார். ஸோ ஒரு வீடியோ பார்க்குறீங்களா, take it very seriously and go through it. அதை அப்ளை பண்ணி பாருங்கள், அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். எந்த நொடியில் எந்த ஒரு விஷயம் உங்கள் வாழ்க்கையை மாற்றும்னு உங்களுக்கு தெரியாது. ஸோ இதை கடைப்பிடிச்சு ஜெயிங்க. கண்டிப்பாக சென்னை பாடி சிவன் கோயில் திருவலிதாயத்துக்கு வந்து குரு பகவானை வழிபட்டு இந்த ரிஷபராசி ரிஷப லக்னத்தார் இந்த குரு பெயர்ச்சியில் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு நான் வேண்டிக்கிறேன். நன்றி.